செல்.
செல்.
நான் பள்ளிக்குச் செல்கிறேன்.
நான் பள்ளிக்குச் செல்கிறேன்.
வா.
வா.
அவன் வீட்டுக்கு வந்தான்.
அவன் வீட்டுக்கு வந்தான்.
ஓடு.
ஓடு.
குழந்தை ஓடுகிறது.
குழந்தை ஓடுகிறது.
நட.
நட.
அவர் நடந்து வருகிறார்.
அவர் நடந்து வருகிறார்.
ஏறு.
ஏறு.
நான் பேருந்தில் ஏறினேன்.
நான் பேருந்தில் ஏறினேன்.
இறங்கு.
இறங்கு.
அவள் மாடியில் இருந்து இறங்கினாள்.
அவள் மாடியில் இருந்து இறங்கினாள்.
குதி.
குதி.
மாணவர்கள் குதிக்கிறார்கள்.
மாணவர்கள் குதிக்கிறார்கள்.
சறுக்கு.
சறுக்கு.
அவர் சறுக்குகிறார்.
அவர் சறுக்குகிறார்.
திரும்பு.
திரும்பு.
இடதுபுறம் திரும்பு.
இடதுபுறம் திரும்பு.
இழு.
இழு.
கயிறை இழு.
கயிறை இழு.